நாங்கள் மதுரை நவநீதக்கண்ணன் பஜனை கூடத்திலேருந்து பேசுகிறோம். இப்போ வந்து பஜனை கூடத்தில் 80வது ஆண்டு கனக விழா நடந்துக்கிட்டு இருக்கு. எல்லா ஊர்ல இருந்து வெளியூர்ல இருந்து திவ்யநாம சங்கீர்த்தனம் தான் அழைச்சிருக்கோம். பாண்டுகுடி, காரைக்குடி, திருச்சி எல்லா ஊர்லேருந்தும் வந்திருக்காங்க. இங்கே 3 நாள் நிகழ்ச்சி வச்சுருக்காங்க. திவ்ய பிரபந்தம், 4000 திவ்ய பிரபந்தம், விஷ்ணு சகஸ்ரநாமம், கோலாட்டம், கும்மி, கும்மி பாட்டு, ராதா கல்யாணம் நடக்க இருக்குது ஞாயிற்றுக்கிழமை. வெகு விமர்சையாக நடந்துகிட்டு இருக்கு. இந்த ஏற்பாடுகளை எல்லாம் நிர்வாக குழு நல்லா திறமையாக செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எல்லா ஊர்லேருந்தும் வந்து எல்லாரும் ஆத்மார்த்தமா வந்து இந்த நிகழ்ச்சியில கலந்துக்கிட்டாங்க. இதை பார்க்கறதுக்கு எங்களுக்கு ரொம்ப கொடுத்து வச்சிருக்கு. நாங்கள் ரொம்ப சந்தோஷப்படுறோம், உண்மையிலே பெருமைப்படுறோம். எங்கள் காலத்துலேயும் இனிமே வர்ற மக்களும் இதை வந்து வழி வழியாக செய்யணும்னு வந்து நான் நவநீத கண்ணனை பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். ரொம்ப சந்தோஷம். வாழ்க வளத்துடன்.
என் பேர் அமுதா, எங்க வீட்டுக்காரர் பேரு கண்ணன். அவங்க அட்வொகேட்டா இருக்காங்க. ரொம்ப சந்தோஷம். வணக்கம்.
மதுரை நவநீதக்கண்ணன் பஜனைக்கூடமானது 80 ஆண்டுகளாக நிறைவு செய்து இன்றைய தினம் 80வது ஆண்டை நாங்கள் சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிறோம். இந்த பஜனை கூடத்தினுடைய சிறப்பானது மார்கழி 30 நாளும் பெரியவர்களாக அழைத்து கொண்டு வீதி உலா, அதாவது அந்த வீதி உலா என்பது மதுரை இல்லாமல் இருக்குது. எங்கள் பஜனை கூடத்தில் தொடர்ந்து நாங்கள் நடத்திட்டு வர்றோம். அதே மாதிரி அழகர் மலை சோலை அழகர் பெருமானுக்கு சித்திரை திருவிழாவில் இறங்கும் பொழுது குடை வைத்து இறங்கக்கூடிய அந்த கொடையை எங்கள் நவநீதக்கண்ணன் பஜனை கூடத்தினுடைய சார்பாக புரட்டாசி மாதம் 3வது வாரத்திலே எங்களுடைய பஜனை கூடத்தின் சார்பாக நாங்கள் சேர்ப்பித்து வருகிறோம். அந்த கொடை தான் அழகர் இறங்கும் பொழுது அந்த கொடை வைத்து வருகிறது. அதுபோல இந்த பஜனை கூடமானது மதுரை மாநகரிலே முன்னோர்களால் ஏற்படுத்தப்பட்டு மிகவும் சீர் சிறப்பாக செயல்பட்டு நடைபெறுகிறது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். வழக்கறிஞர் கண்ணன், மத்திய அரசு வழக்கறிஞர்.
ராம்நாட்ல இருந்து நாங்கள் வந்திருக்கோம். இங்கே பண்டரிநாதர் மாதர் பஜனை குழுவினர்களும் முத்தாலம்மன் மகளிர் மன்ற குழுவினர்களும் மிக சிறப்பாக இங்கே பஜனை செய்கிறதுக்காக வந்திருக்கோம். இந்த வாய்ப்பை எங்களுக்கு நவநீத கண்ணன் பஜனையிலிருந்து 80ஆம் ஆண்டு கனக விழாவிற்கு எங்களை அழைத்து மிக சிறப்பாக கவனித்தார்கள்.
டிவியில அப்புறம் பேட்டி கொடுத்துருவோம். ராம்நாத் உள்ள வாங்க.
அனைத்து மகளிரும் மிக குஷியாக கும்மியாட்டம், கோலாட்டம், பக்தி பாடல்கள் அனைத்தையும் செய்து மகிழ்ந்தார்கள். பார்வையாளர்களையும் இதை கண்டு ரசித்தார்கள். நவநீத கண்ணன் பஜனை குழுவினர்களுக்கும் மற்றும் இவ்விழாவிற்கு வருகை புரிந்த அனைவருக்கும் எங்களது ராமநாதபுரம் மாவட்ட மகளிர் அணி சார்பாக நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம்.
அண்ணே வக்கீல் அப்புறமேல நீங்க பேட்டி கொடுங்க. தயவு செய்து வக்கீல்ண்ணே. இந்த அவர் யாரும் நிப்பாட்டுப்பா, இந்த ஆளு நிப்பாட்டு. இந்த கட்டம் போடுறது நிப்பாட்டு. நவநீத கூடம் பஜனை கூடம் 80வது ஆண்டு கனக விழா இப்போ நடைபெறுது. எங்களுடைய முன்னோர்கள் தாத்தா, எங்களுடைய பெரியப்பா, எங்களுடைய அப்பா எல்லாம் ஆரம்பித்து வச்ச இந்த நவநீத கண்ணன் பஜனை கூடத்தை 80வது கனக விழாவை சீரும் சிறப்புமாக 3 நாள் நடத்துவதற்கு எங்களுக்கு பாக்கியம் கிடச்சிருக்கு. 3 நாளும் நாங்கள் வந்து இங்கே எல்லா விழாவும் நடத்திக்கிட்டு இருக்கோம். இது வரைக்கும் இங்கே வந்து நாராயணியம் பண்ண கிடையாது. நேற்று வந்து நாராயணியம் பண்ணி வச்சோம். நேற்று வந்து திவ்ய பரம்பரை நடந்துச்சு. இன்னைக்கு வந்து இது வரைக்கும் இது சிவபுராணம் கிடையாது. இன்னைக்கு வந்து மீனாட்சி அம்மன் கோயிலேருந்து ஓதுவாரில் சிவபுராணம் வச்சு இப்போ பல்வேறு ஊர்களில் காரைக்குடி, ராமநாதபுரம், பரமக்குடி, தேவகோட்டை, இளையாங்குடி, எல்லா ஊர்லேருந்து பாண்டுகுடி, எல்லா ஊர்லேருந்து இன்றைக்கி பஜனை நடக்குது. நாளை காலைல எங்களுடைய கோயிலேருந்து திருக்கல்யாணம் நடக்குது. ராதா ருக்மிணி சத்யபாமா சமேத நவநீத கிருஷ்ணனுக்கு திருக்கல்யாணம் நடக்குது. நாளைக்கு ஒரு 1500 பேருக்கு அன்னதானம் நடக்குது. பல்வேறு ஊர்லேருந்து பஜனைகள் நடக்குது. எல்லாரும் இந்த விழாவில் நடக்கிறது எல்லாரும் சந்தோஷப்படுறாங்க. என் பேர் ரங்கராஜன். நான் அப்பாவுடைய பேரன்.